அன்பின் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு முக்கியமான செய்தியோடு உங்களோடு இணைந்திருக்கின்றேன். மன்னார் நீதிமன்றத்தின் முன் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட ஐந்து சந்தேக நபர்களையும் விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதேவேளை இன்றைய தினம் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ஒருவரை நாளை வரை போலீஸ் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்யவும் அனுமதி அளித்துள்ளது. மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்பாக கடந்த பதினாறாம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய கைது செய்யப்பட்ட ஐந்து சந்தேக நபர்களையும் எதிர்வரும் பத்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மன்னார் நீதவான் இன்றைய தினம் உத்தரவிட்டுள்ளார். மேலும் இன்றைய தினம் புதன்கிழமை இருபத்தி ஒன்பதாம் திகதி கைது செய்யப்பட்ட மேலும் ஒரு சந்தேக நபரை நாளை வியாழக்கிழமை முப்பதாம் திகதி வரை போலீஸ் தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. மேலும் இன்றைய தினம் புதன்கிழமை மன்னார் நீதிமன்றத்தின் மூடிய அறைக்குள் தனித்தனியாக ஆள் அடையாள அணிவகுப்பு இடம்பெற்றது. இந்த நிலையிலேயே ஏற்கனவே கைது செய்யப்பட்ட ஐந்து சந்தேக நபர்களையும் எதிர்வரும் பத்தாம் திகதி வரையில் விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. மன்னார் நீதிமன்றத்தில் கடந்த பதினாறாம் தேதி வழக்கு விசாரணை ஒன்றிற்காக வருகை தந்தவர்களை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் இருவர் உயிரிழந்ததோடு பெண் ஒருவர் உள்ளடங்கலாக இருவர் படுகாயமடைந்திருந்தனர். இந்த நிலையில் மன்னார் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் பணிப்புரைக்கு அமைவாக விசேட போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டு முன்னெடுக்கப்பட்டு வந்த தேடுதல் நடவடிக்கையின் போது பிரதான சந்தேக நபர்கள் உள்ளடங்கலாக ஐந்து பேரை மன்னார் போலீசார் கைது செய்தனர். அவர்களில் இராணுவத்துடன் தொடர்புடைய மூன்று பேர் அடங்குகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.